ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை, கொஞ்சம் பொறுமையாயிருந்தால் புதிய காரியம் நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இப்போ நடக்கிற காரியத்தை வச்சு நாளைக்கு இப்படி தான் நடக்கும்னு சொல்லி இந்த நாள் நடக்கிற காரியத்தை வச்சு தீர்மானம் பண்ணாதீங்க. இப்படி தான் தீர்மானம் பண்ணி அநேக தோல்விகளை கண்டிருக்கிறீர்கள், அநேக ஏமாற்றத்தை கண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ நடக்கிற காரியங்களெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதாக இருக்கலாம். ஆனால் நாளைய தினத்தை கொடுத்து அடுத்த செகண்டை குறித்து கர்த்தர் தான் உங்களுடைய வாழ்க்கையில திட்டத்தை என்ன செய்திருக்கிறார், வைத்திருக்கிறார். அதை அறிந்த என் தெய்வம் தான் உங்களை பார்த்து சொல்கிறார், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் புதிய காரியம் நடக்கணும். தீர்க்க தரிசனமாய் உங்களை பார்த்து தான். ஏதோ அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஐயோ இன்னைக்கே நடக்கணும், இது இன்னைக்கே சாத்தியமாகணும், இப்போமே நடக்கணும் நினைக்காதீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்க. தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். புதிய காரியம் நடக்கணும். ஆண்டவர் என்ன செய்கிறார், உங்களுக்குத்தான் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். வேதாகமத்திலேயே ஒரு குடும்பம், எலிமெலேக்கு நகோமி என்கிற குடும்பத்தை குறித்து நம்மளால் என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இவர்கள் ரூத் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வந்த காலத்திலே தேசத்தில் பஞ்சம் உண்டாயிற்று. யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் தன் மனைவியோடு 2 குமாரரோடு கூட மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தான் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? இங்கே பெத்லகேம் என்பது அப்பத்தின் வீடு. இதை விட்டுட்டு போய் என்ன செய்கிறான்னு சொன்னால், பெத்லகேமை விட்டுட்டு இவன் மோவாப் தேசத்தில் போய் சஞ்சரித்தானா. மோவாப் தேசம் என்பது அது சபிக்கப்பட்ட பட்டணம். அது 10 தலைமுறை மட்டும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது என்கிறதான ஒரு இடத்தை தேடி இவன் ஆண்டவர் வாசம் பண்ணுகிற இடம், மகாராஜாவுடைய பூமி, இதை விட்டு அந்த இடத்துல பஞ்சம் இருக்கிறது. ஆண்டவர் சில பஞ்சத்தை ஆண்டவர் அனுமதிக்கிறார்னா, சில காரியங்கள் இழப்பு அனுமதிக்கிறார்னா, கர்த்தர் சில காரியத்தில் மௌனமாக இருக்கிறார்னா, நியாயாதிபதிகளின் காலமே எப்படிப்பட்ட காலம் என்றால் ஒரு சுழற்சியின் காலம். சுழற்சியின் காலம்னா என்னது? ஜனங்கள் பாவம் செய்வார்கள். பாவம் செய்த உடனே ஆண்டவர் சத்துருக்களை கொண்டு வருவார். சத்துருக்கள் கைகளில் அவர்களை ஒப்பு கொடுப்பார். ஒப்பு கொடுத்த உடனே அந்த சத்துருக்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நெருக்குவார்கள். நெருக்கின உடனே அவர்கள் மனம் திரும்புவார்கள். மனம் திரும்பின உடனே ஒரு நியாயாதிபதியை ஆண்டவர் எழுப்புவார். நியாயாதிபதியை எழுப்பி அந்த சத்துருக்கள் கைகளிலிருந்து தம்முடைய ஜனங்களை விடுவிப்பார். விடுவித்த உடனே ஆண்டவரிடத்தில் ஜனங்கள் மனம் திரும்புவார்கள். மனம் திரும்பி ஆண்டவர் அவர்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். இளைப்பாறுதலை கட்டளையிட்ட பிறகு திரும்பவும் பாவம் செய்வார்கள். இப்படி ஒரு சுழண்டு கொண்டே என்ன செய்வார்கள், இருப்பார்கள். இவர்கள் இப்படிப்பட்ட பாவத்திற்கூடாக சுழண்டு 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 வருகிறது நிமித்தம்தான் அந்த இடத்தில் அந்த பெத்லகேமில் பெரிய ஒரு பஞ்சத்தை கர்த்தர் அனுமதிக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில பஞ்சங்கள் வருகிறதா? உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே கை கூட மாட்டேங்குதா? ஏதோ ஒரு காரியங்கள் நடக்க மாட்டேங்குதா? இன்னைக்கு ஏதாவது கர்த்தருக்கு பிரியமில்லாத வழி இருக்கிறதா? கர்த்தர் கோபப்படுகிற வழி இருக்கிறதா? கர்த்தருடைய நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாததை எதை செய்திருக்கிறோமா என்பதை சற்று யோசித்து பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில உங்க வழிகளை சரிப்படுத்தும் பொழுது ஆண்டவர் நீங்க இருக்கிற இடத்திலேயே, நீ இருக்கிற செய்து கொண்டிருக்கிற பிசினஸ்லேயே எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஆசீர்வதிக்கிறது அவருக்கு அற்ப காரியங்க. நீங்கள் தான் நடக்காதுன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தான் முடியாதுன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் தான் இது கடினமான பாதைன்னு நினைக்கிறீங்க. என் ஆண்டவருக்கு வனாந்தரத்தில் கூட 5 அப்பத்தை வைத்து 2 மீனை வச்சு 5000 பேர்களுக்கு போஷிக்க என் தேவனுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அது அற்ப காரியம். என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. ஏதோ அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவசரப்பட்டு அவசரப்பட்டு எவ்வளோ ஏமாற்றம் வந்திருக்கு தெரியுமா? எவ்வளவு தடுமாற்றம் வந்திருக்கு தெரியுமா? ஆண்டவர் கொஞ்சம் பொறுமையா இருந்தா ஒரு புதிய காரியம் நடக்கும். சகோதரனே சகோதரியே, இந்த எலிமெலேக்கும் இந்த நகோமியும் தன்னுடைய 2 பிள்ளைகளையும் கொஞ்சம் பொறுமையா அந்த பெத்லகேமில் இருந்திருந்தா, அந்த ரூத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தில் போய் அங்கே மோவாப் தேசத்தில் 1வது வசனத்தில் போயிட்டாங்க. 3வது வசனத்தில் வாசிக்கிறோம், அந்த மோவாப் தேசத்தில் போய் கொஞ்ச நாட்களில், எவ்வளோ நாள்னு தெரியல, எலிமெலேக்கு மரித்து போகிறார். அதுக்கடுத்த வசனத்தில் அவர்கள் அந்த தேசத்தில் 2 குமாரர்களுக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால் பெண் கொள்கிறாள் நகோமி. அதுதான் ரூத்து ஒர்பாள். அந்த தேசத்தில் 10 வருஷம் இருந்தார்களாம். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. அந்த வருஷத்திலே என்ன செய்யணும்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு முடிவே வந்துருச்சு. இந்த ஊர்லேயே நம்ம பெண் கொண்டுட்டோம், நம்ம இந்த ஊர்லேயே இருந்துருவோம், இதுதான் நம்முடைய ஊர் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் ஒரு காரியத்தை திட்டம் பண்ணிட்டார்னா சில சிக்ஷையை ஆண்டவர் அனுமதிப்பார். எலிமெலேக்கின் மரணம், அது மாத்திரமல்ல, அவருடைய வாழ்க்கையில் இருக்கிறதுன்னு மக்லோன் கிளியோன் என்கிற 2 பிள்ளைகளுடைய மரணம். இப்படி மரணம் வரும் பொழுது தான் அவள் தன்னுடைய தேசத்தில் தம்முடைய ஜனங்களை கர்த்தர் சந்தித்தார் என்று ரூத் 1:6 வாசிக்கிறோம். தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய ஜனத்தை சந்தித்தார், அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் என்று அங்கே நகோமி கேள்விப்பட்டு பெத்லகேமுக்கு வருகிறாள். நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா இழப்பு வந்திருக்காதே, எலிமெலேக்கை இழந்திருக்க வேண்டாமே, மக்லோனை இழந்திருக்க வேண்டாமே, கிளியோனை இழந்திருக்க வேண்டாமே. கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் புதிய காரியம் நடந்திருக்குமே, பெத்லகேமிலே இருந்திருக்கலாமே, மோவாப்புக்கு போயிருக்க மாட்டோமே, இவ்வளோ இழப்புகள் வந்திருக்காதே, இவ்வளவு அவச்சொல்கள் வந்திருக்காதே, இவ்வளோ நிந்தனைகள் வந்திருக்காதே, இவ்வளவு நம்மளை குடும்பத்தை குறித்து பேசுகிறது வந்திருக்காதே. உங்களை தான் ஆண்டவர் சொல்கிறார். நீங்கள் தான் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவசரப்பட்டு அவசரப்பட்டு எல்லாத்தையும் இழந்து போயிருக்கிறீங்க. நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, புதிய காரியம் நடக்கும்னு ஆண்டவர் பேசியிருக்கிறார். மாறா உன்னுடைய வாழ்க்கையில் மாறப்போகிறது. கசப்பு மாறப்போகிறது. புதிய வழி திறக்க போகிறது. நன்றி சொல்லுங்கள். பெத்லகேமுக்கு வாருங்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அந்த குடும்பம் ஆண்டவரே நகோமி எலிமெலேக்கு செய்த தவறுகளை பிள்ளைகள் செய்யாதபடிக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து புதிய காரியங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு ரட்சகன் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.